நூறாவது திரைப்படமான கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் விஜயகாந்திற்கு கேப்டன் என்ற அடைமொழியை பெற்று தந்தது. அதனைத் தொடர்ந்து விஜயகாந்தின் ரசிகர்கள், அவரது தொண்டர்கள் ஆகியோர் அவரை கேப்டன் என்ற அடைமொழியை வைத்தே அழைத்து வந்தார்கள். பல ரசிகர் பட்டாளங்கள், பல தொண்டர்கள் என விஜயகாந்த் புகழ்பெற்று இருந்து வந்த சூழலில் சிறிது காலமாகவே உடல்நல குறைவு காரணமாக அவர் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்து கொண்டிருந்த சூழலில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து அவர் காலமாகியிருக்கிறார். தற்பொழுது நம்முடைய இணைப்பில் நடிகர் ராதாரவி அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம். விஜயகாந்த் அவர்கள் காலமாகி இருக்கிறார்கள், அவருடனான நினைவலைகளை நீங்க பகிர்ந்துக்கலாம்.
வணக்கம். நானும் சகோதரர் விஜயகாந்த் அவர்கள், நான் விஜயமா விஜயமா தான் கூப்பிடுவேன். நாங்கள் வந்து நானே வாழை சந்திரசேகர், எஸ் எஸ் சந்திரன், பாண்டியன், தியாகி எல்லாரும் ஒரு குரூப்பில் தான் இருப்போம். ஸ்ரீவித்யா அவர்களே பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க, ஏ ஆம்பளைக்குள்ள இவ்வளோ குரூப்பாக இருந்து நான் பார்த்ததே இல்லையான்னு. அவ்வளோ நல்ல இதயம் கொண்டவர். எங்கள் குரூப்புக்கு ஹீரோ அவர் தானே. பட் என்னென்ன நிறைய படம் பண்ணியிருக்கேன் அவரோட. அவருடைய சொந்த படம் உழவன் மகன்ல போடும்போது ஒரு சின்ன மனத்தாங்கல் வந்தது. அவருக்கு எனக்கு இல்லை, இன்னொரு நண்பருக்கும் எனக்கு கொஞ்சம் மனத்தாங்கல் வந்தது. அது என் கால் உடஞ்சி போச்சு. அதோட போய் நடித்தேன். அவருக்கு நடிச்சு கொடுத்தப்ப அவங்க கத்துனா என்ன, உன்னை யாரா நடிக்க சொன்னது? அதே மாதிரி என்னுடைய அதாவது அவ்வளோ அந்யோன்யமா இருப்பான். எங்க தாயாருடைய சாவுக்கு அவனால வர முடியல, வெளியூர்ல இருந்தான். பட் அவங்க மனைவி பசங்களை எல்லாம் அனுப்பிச்சு வச்சான். அதை மறக்க முடியாது. பட் என்னன்னு எனக்கு எந்த விதமான கோபமும் வரல. அதாவது இந்த அம்மா பொதுச் செயலாளர் ஆயிட்டாங்க, நல்ல விஷயம். இல்லைன்னா கட்சியை காப்பாற்ற முடியாது. அது நம்ம பாராட்டுக்கு என்ன ஆகணும். ரொம்ப பேர் சத்தம் போடுறாங்க, அதையும் இந்த நேரத்தில் இப்படி ஆனாங்க. எதுக்கு எல்லாத்தையும் தலையிட்டு இருக்காங்க? அது அவங்களுடைய கட்சியை அவங்க முடிவெடுக்கிறாங்க. நல்ல விஷயம். ஏன்னா இவருக்கு இவ்வளவு உடம்பு சரியில்லைன்றது நமக்கு தெரியாத. அவர் நல்ல இதயம் கொண்டவர். அதாவது அன்னதானமாகட்டும் தர்மமாகட்டும் அந்த மாதிரி பண்ணவனே கிடையாது. புரட்சி தலைவருக்கு பிறகு இவன் விஜயமா தான். அது யாரையும் சொல்லுவாங்க. அவனுக்கு இப்படி ஒரு நிலைமை இன்னும் வருத்தமா இருக்கு. ஏதோ ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர்ல தான் கொண்டு வரேன்னு சொன்னாங்க. வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டு ஹாஃப் அன் ஹவர்ல கல்யாண மண்டபத்துக்கு போகுதுன்னு சொன்னாங்க. சரி எனக்கு சொல்லுங்கப்பா, நான் வரேன்ப்பா. என்னால் முடியல. ஆனால் ரெண்டு முட்டியும் ஆப்ரேஷன் ஆன முட்டி எனக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணேன். அடுத்ததாக இருக்கேன் போய் ஆகணும். லைஃபே போயிடுச்சு. சினிமாவில் வந்து நம்ம உயிருக்கு உயிராக இருந்தது ஒரு அஞ்சாறு பேர் தான் எனக்கு தெரிஞ்சு.
தெரியும், தர்மம் வந்து எப்படி எப்படி பண்ண மாட்டான், அவ்வளவு நல்ல. சரிப்பா, thank you, நன்றி.
இணைப்பில் வந்தமைக்கு நன்றி திரு ராதாரவி. தேமுதிக தலைவரும் புகழ்பெற்ற நடிகருமாக விளங்கிக் கொண்டிருந்த நடிகர் விஜயகாந்த் தனது எழுபத்து ஒன்றாவது வயதில் உடல்நலக் குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த சூழலில் இன்றைய தினம் காலை நேரத்தில் உயிரிழந்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம்.